ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக முதல்வரான stalin ஐ பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் வந்து சந்தித்து வந்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர், துணை முதல்வர் மற்றும் திருமாவளவன் மூணு பேரும் பார்த்தீங்கன்னா முதல்வர் அறையில் வந்து இருந்திருப்பாங்க. சாதாரணமாக கூட வந்து அந்த மாதிரி வந்து உட்காந்து இருந்திருக்கலாம். ஆனால் வந்து ஜெயக்குமார் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ட்விட்டரில் அவருடைய சோசியல் மீடியாவில் வந்து பதிவிட்டு ஆஃபீஸில் மட்டும் வந்து பெரியார் படத்தை வந்து வச்சுக்கிறீங்க, நடுவில் எதுக்குப்பா இவ்வளோ கேப் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் குதர்க்கமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் stalin வந்து சந்திச்சப்ப நாலு முக்கியமான கோரிக்கைகளை வந்து அவர் வந்து முன் வச்சிருக்காரு. வேங்கை வயல் வழக்கில் வந்து நீதி விசாரணை ஆணையம் வந்து அமைக்கணும், பட்டியல் சமூக அதிகாரிகளுக்கு வந்து பதவி உயர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கோரிக்கைகளை பார்த்தீங்கன்னா அவர் வந்து வலியுறுத்தி வந்து பேசியிருக்காரு. இந்த சந்திப்பு வந்து அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா மிகுந்த ஒரு கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் முதல் விஷயமாவே வந்து வேங்கை வயல் பற்றி வந்து அவர் வந்து அவர் கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. அதாவது இந்த வழக்கில் வந்து நீதி விசாரணை ஆணையம் வந்து எங்களுக்கு வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கை வயல் விவகாரம் எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ இதில் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு காவல்துறை வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மூணு பேரை வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது அதிர்ச்சி வந்து அளிக்குது. காவல்துறையின் குற்றப்பத்திரிகையை வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து ஏற்றுக்க கூடாது, மேல் விசாரணைக்கு வந்து ஆணையிடணும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தமிழக அரசே முன் வந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு வந்து ஒப்படைக்க வேணும் அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அவருடைய அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காரு. வேங்கை வயல் விவகாரத்தில் காவல்துறையை சாடும் விதமாக பார்த்தீங்கன்னா திருமாவளவன் தொடர்ந்து வந்து பேசி வந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலை தான் முதல்வரை சந்தித்து மனுவும் வந்து கொடுத்துருக்காரு. இதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல் சமூகத்தினருக்கான வணிக வளாகங்களை வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம், அயோத்திதாசர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், நன்னிலம் திட்டம் அப்படின்னு தமிழக அரசு நடைமுறைப்படுத்தக்கூடிய திட்டங்கள் வந்து சிறப்பான பலன்களை வந்து கொடுத்துருக்கு. அந்த திட்டங்களுக்கான பயனாளிகளின் எண்ணிக்கையை வந்து அதிகரிப்பதற்கு ஏதுவாக பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பட்டியல் சமூகத்தினரை வந்து வணிகர்களாக வந்து வளர்த்தெடுக்கக்கூடிய வகையில் பேரூராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகளில் வந்து வணிக வளாகங்களை வந்து அமைத்து தரத்துக்கான திட்டம் ஒன்று வந்து அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சாதி மற்றும் மத அடிப்படைவாத சக்திகளுடைய வெறுப்பு பிரச்சாரத்தின் விளைவாக பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகளோட எண்ணிக்கை ஒவ்வொரு வருஷமும் அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் புள்ளி விவரங்கள் வந்து காட்டுது. அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு வந்து சமூக நீதி சக்திகளின் ஒருங்கிணைந்த பிரச்சாரமும் காவல்துறையின் தீவிரமான நடவடிக்கையும் வந்து தேவை அப்படிங்கிறத இது வந்து காட்டுது. எனவே சாதிய வன்கொடுமைகளை வந்து கட்டுப்படுத்த சட்டப்பூர்வமான உறுதிமிக்க நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறதுக்கும் நான் வந்து வலியுறுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக வந்து நடைமுறையில் இருந்த இரநூறு பாயிண்ட் ரோஸ்டர் முறையை வந்து ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிட்டாங்க. அந்த வழக்குக்கு வந்து கொஞ்சம் கூட சம்பந்தமே தொடர்பே இல்லாத பட்டியல் வகுப்பினருடைய பதவி உயர்வு வந்து இதனால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் பணிபுரியக்கூடிய நூற்றுக்கணக்கான பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அதிகாரிகளுடைய பதவிகள் இதனால் வந்து கீழிறக்கம் வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த அநீதியை தடுத்து நிறுத்த அரசமைப்பு சட்ட உறுப்பு பதினாறு நாலு ஏயின் படி பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு உள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் வந்து சட்டம் ஒன்றை வந்து இயற்றணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி வந்து முக்கியமான விவ விவகாரங்கள் சம்பந்தமாக முதல்வர் கூட அவர் வந்து கலந்து ஆலோசனை வந்து பண்ணார். அந்த சமயம் தான் வந்து முதல்வர் அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியார் படம் இருந்துச்சு. Udhayanithi Stalin வந்து ஒரு சேர் விட்டு தள்ளி தான் வந்து உட்காந்துருப்பார். அவர் சாதாரணமாக கூட அந்த மாதிரி உட்காந்துருந்துருக்கலாம். ஆனால் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் பெரியார் படம் இருக்குது, ஆனால் நடுவில் மட்டும் ஏன் இவ்வளோ கேப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. நன்றி.